அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் விஷ்ணுராம். விபீஷணன் ராவணனுடைய தம்பி. அப்போ விபீஷணன் ராவணன் கிட்ட போய் சொல்கிறாரு, அண்ணா ராமர் வந்து நம்மளை அழிக்க போகிறாரு. அவர் வந்து ஒரு காலத்தில் நரசிம்ம அவதாரத்தில் இருந்திருக்காரு. அப்போ இப்போ ராமர் வந்து நம்மளை அழிச்சிடுவார், அதனால நீங்கள் சீதையை விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ ராவணன் அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு, என்னோடய பணம் பதவிக்காக தானே நீ ஆசைப்படுற, அது உனக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லி, நான் ராமர் என்னை அழிச்சதுக்கப்புறம் நீ பணம் பதவியை ஏற்றுக்குவல்ல, அதனால தான் நீ ஆசைப்படுற, நீ இப்போவே இந்த இடத்த விட்டு வெளியே போயிரு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ விபீஷணரும் வெளியே போய் சமுத்திரத்தை நோக்கி போகிறாரு. போகும்போது அவரோட அம்மா இருக்க திசையை நோக்கி வணங்கிட்டு, அம்மா நான் தர்மத்தின் வழியில் போகிறேன், என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ விபீஷணன் ராமர் இருக்கும் இடத்துக்கு போகிறாரு. போய் நான் தர்மத்தின் வழியிலேயே வந்துள்ளேன், என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் ராமர் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ ராமரும் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கிறாங்க. விபீஷணன் போல இருந்தால் அவங்களோட மகள் திரிசடை. சீதை வந்து அசோகவனத்தில் இருக்கும் பொழுது திரிசடை அவங்களுக்கு அம்மாவாக இருந்திருக்காங்க, ஒரு தோழியாக இருந்திருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. அதனால் நம்மளும் தர்மத்தின் வழியிலேயே போவோம். நன்றி, வணக்கம்.